அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். வாய் தவறி வந்ததே திராவிடம், விஜய் விஎஸ் சீமான், இதுதான் இன்றைய தலைப்பு. திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரு கண்கள் என்கிறார் விஜய். சீமானுக்கு கோபம் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு பக்கம் நில்லு என்கிறார் சீமான். சீமான் திராவிடத்தை எதிர்ப்பது ஏன்? திராவிடம் என்றால் என்ன? திராவிடம் என பெயர் வந்தது எப்படி? அது பற்றி பேசுவோம். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட கிறிஸ்டியன்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு தெரியுமா கேட்டார். எனக்கு ஒன்றும் புரியலை. சரி நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னேன். வெள்ளைக்காரன் இந்தியாவுக்கு வந்தப்ப ஒரு கோயிலுக்கு போனான். அந்த கோயிலில் தனக்கு வழிகாட்டியாக வந்தவன்கிட்ட கேட்டான், ஒரு சிலையை காட்டி, இந்த சிலை யாருடைய சிலைன்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், இது கிருஷ்ணன் சிலை, கிருஷ்ணன். வெள்ளைக்காரனுக்கு அந்த கிருஷ்ணன் என்ற வார்த்தை வரலை. கிருஷ்ணன் கிருஷ்ணன் கிறிஸ்டியன்னு சொல்லிட்டான். இப்படிதான் ஐயா கிறிஸ்டியன்னு பேர் வந்துச்சு. அது ஒரு நகைச்சுவைக்காக சொன்னது. அதே சமயம் உண்மையில் கிறிஸ்டியன் என்பது கிறிஸ்டியன் தீவு ஒரு தீவு இருந்துச்சு. அந்த தீவில் தொடர்ந்து மத போதனைகள் நடந்ததுனால அதற்கு கிறிஸ்டியன் ரிலிஜன், கிறிஸ்துவ மதம் என பெயர் வந்துச்சுன்னு ஒரு செய்தி இருக்குது. இது சும்மா விளையாட்டாக சொன்னது. கிருஷ்ணன் என்ற பெயர் வாயில் நுழையாமல் மருவி கிறிஸ்டியன் என வந்ததாக சொன்னது. அதே மாதிரி ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா அறிவாலயத்தை தலைமையகமாக கொண்டு திமுக நடத்திய திராவிட மறுமலர்ச்சி மாமன்றம் அஞ்சல் வழி கல்லூரியில் நானும் பயின்றேன். அங்கே பாடத்திட்டத்தில் குறிப்பிடுகிற போது திராவிடம் என்ற சொல்லுக்கும் விளக்கம் தந்தார்கள். தமிழ் என்ற வார்த்தை திரிந்து திராவிடம் என மாறியதாக சொன்னார்கள். அது எப்படி? தமிழ் தமிழ் திரமில, திரமில, திரவிட, திரவிட, திராவிட என மாறியதாக சொன்னார்கள். கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் கிருஷ்ணன் என்ற சொல்லை கிறிஸ்டியன் என்று பேசியதைப் போல இங்கே தமிழ் என்ற சொல்லுதான் மருவி வாய் குளறி திராவிடம் என மாறியதாக சொல்கிறார்கள். அது மாதிரி ஒரு வடநாட்டு சேட்டு, நீ நகைத்தா நான் பணம் தாரேன் சொல்லணும்னா அவன் எப்படி சொல்லுவான்? அவனுக்கு அந்த வார்த்தை வராது. நீ நகை தரான், நான் பணம் தரான் சொல்லுவான். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட திராவிடம் என்பதும் வாய் தவறி வந்தது தான் திராவிடம் என்று வரலாறே சொல்லுது. திராவிட வரலாறு அவங்களே சொல்கிறாங்க. சமீபத்தில் ஒரு திராவிட ஒட்டுக்குழுவின் தலைவர் ஒருவர் பேசினார். மண், மொழி, பண்பாடு இதுதான் திராவிடம்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. அது என்ன மண்? மண்ணுன்னா திராவிட மண்ணா? திராவிட மண், திராவிட மொழி, திராவிட பண்பாடா? கேலிக்கூத்தான விஷயம். தமிழ் மண், தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு என்பதுதான் சரியானது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். தமிழ் தேசியம் என்றால் தனிநாடு என பொருள். அப்படின்னா தெலுங்கு தேசம்னா என்ன? என்னென்ன உருட்டெல்லாம் உருட்டுறாங்க பாருங்க. பெரிய தலைவர்களாக இருந்தவங்க பித்தலாட்டத்தை அறிவிக்கிறார்கள். கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என்பது அயோக்கியத்தனம் இல்லையா? பெரியார் தலைமை ஏற்க வேண்டும் என்பதற்காக தமிழர் கழகம் திராவிடர் கழகமாக பெயர் மாறியது. தெலுங்கு பேசுவோருக்கு லகரம் வராததால் தமிழ் திராவிடமானது. வாய் தவறி வந்த திராவிடத்தை ஒரு கண்ணாக கருதும் விஜய் ஒரு பக்கம், வாய் தவறி வந்த திராவிடத்தை எதிர்க்கும் சீமான் ஒரு பக்கம். முன்பு தமிழரை ஏமாற்ற திராவிடம் பயன்பட்டது. இன்று பிற மொழியாளரை சரிகட்ட விஜய் அதை பயன்படுத்துகிறார் என்றுதான் நினைக்கிறேன். திராவிடம் பற்றி விஜயகாந்த் என்ன சொல்கிறார்? திராவிடம் என்றால் திருடன் என்கிறார். திமுக என்றால் திருடன் முன்னேற்ற கழகம் என தீர்க்க தரிசனத்தோடு அறிவித்து விட்டு போய்விட்டார். இரண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து நாட்டையே சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் பற்றி விஜய், சீமான் விவாதித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கூட ஒவ்வொரு வினாடியையும் பணமாக்கி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது திராவிடம். திராவிடத்தோடு சேர்ந்து கூட்டு கொள்ளையில் ஈடுபட்டுள்ளது மத்திய அரசு. வாய் தவறியதால் வந்த திராவிடம் இன்றும் விவாத பொருளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.